காட்சி ஒன்று. நடக்கும் இடம் அரசவை. கதை மாந்தர்கள் அரசர் அமைச்சர்.
யாரங்கே?
வணங்குகிறேன் அரசே.
நான் ஒரு பெரிய அரண்மனையை கட்ட விரும்புகிறேன். அந்த அரண்மனை பெரிய பெரிய மரத்தூண்களை கொண்டு கட்டப் போகிறேன். அதற்காக பெரிய பெரிய மரத்தை வெட்டி எடுத்து வாருங்கள்.
உத்தரவு அரசே. காட்சி இரண்டு. இடம் மலை கிராமம். இடம் மலை கிராமம். கதை மாந்தர்கள் அமைச்சர் விறகு வெட்டிகள் கிராம மக்கள். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், மரத்தை வெட்ட செல்லலாம்.
அத பாருங்கள், மிக பெரிய வேப்ப மரம் ஒன்று உள்ளது.
இந்த மரத்தை வெட்டுவோம். முதலில் இந்த மரத்தை வெட்டுவோம்.
மரத்தை வெட்டாதீர்கள், மரத்தை வெட்டாதீர்கள். ஐயா, தயவுசெய்து இந்த மரத்தை வெட்டாதீர்கள். இந்த மரம் தான் இந்த ஊரிலே அதிக வயதான மரம். இந்த மரம் நோய்களிலிருந்து எங்களை காப்பாற்றி வருகிறது.
இது அரசரின் ஆணை.
மரத்தை வெட்ட உங்களை விட மாட்டோம். மரத்தை வெட்ட உங்களை விட மாட்டோம்.
வாருங்கள், அரசரிடம் சென்று கூறலாம். காட்சி மூன்று. இடம் அரசவை. கதை மாந்தர்கள் அரசர் அமைச்சர். அரசே அரசே, மிக மிக பெரிய வேப்ப மரத்தை கண்டோம்.
என்ன ஆயிற்று?
அதை வெட்ட முயற்சி செய்த போது கிராம மக்கள் எங்களை வெட்ட விடாமல் தடுக்கின்றனர்.
நானே நேரில் வருகிறேன். நாளை அந்த மரத்தை வெட்ட செய்கிறேன்.
உத்தரவு அரசே. காட்சி நான்கு. அரசரின் படுக்கை அறை. கதை மாந்தர்கள் அரசர் அமைச்சர் தேவதை. அரசனே, அரசனே, நான் தான் மரத்தின் தேவதை. நான் பல பறவைகளுக்கு வீடாக இருக்கிறேன். என் அருகில் பல சிறிய மரங்களும் இருக்கின்றன. பலர் வந்து என் நிழலில் ஓய்வெடுத்துக் கொள்கின்றனர். தயவு செய்து என்னை வெட்ட வேண்டாம்.
உனது மரக்கட்டை நன்றாக இருக்கிறது. அதை நான் வெட்டியே ஆக வேண்டும். அரண்மனை கட்டியே ஆக வேண்டும்.
சரி, வெட்டுங்கள். ஆனால் என்னை மழை பெய்யும் போது வெட்டுங்கள். மூன்று பகுதிகளாக வெட்டுங்கள். முதலில் இலைகள், பின்னர் கிளைகள், கடைசி அடிமரத்தை வெட்டுங்கள்.
ஏன் அப்படி சொல்கிறாய்?
என்னை ஒரே முறை வெட்டி வீழ்த்தினால் நான் கீழே விழுந்து பறவைகளையும் சிறிய மரங்களையும் நசுக்கி விடுவேன். என்னை மூன்று பகுதிகளாக வெட்டினால் அவற்றை சில காப்பாற்றப்படும்.
ஐயோ, மரத்தை வெட்டுவது மோசமான செயல். ஆமாம், மிகவும் மோசமான செயல்.
காட்சி ஐந்து. இடம் அரசவை. கதை மாந்தர்கள் அரசர், அமைச்சர்.
யாரங்கே?
வணங்குகிறேன் அரசே. அரசே, மரத்தை வெட்ட செல்லலாமா?
வேண்டாம் வேண்டாம், அந்த மரத்தை வெட்ட வேண்டாம். நாம் எல்லா மரங்களும் பாதுகாக்க வேண்டும். நான் பாறைகளை கொண்டு என் அரண்மனையை கட்டப் போகிறேன். மரம் வளர்ப்போம், மண் காப்போம்.
மரம் வளர்ப்போம், மண் காப்போம். மரம் வளர்ப்போம், மண் காப்போம்.
நன்றி.